சிதம்பரம் அருகே வெள்ளம் பாதித்த கிராமங்களில் அமைச்சர் எம்.சி.சம்பத் நேரில் ஆய்வு செய்தார். அவருடன் நமது செய்தியாளர் அருண் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
எத்தனை மாவட்டங்களில் இது மாதிரியான வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கு?
தமிழகத்தில் வந்து இது நமக்கு நாமக்கல் மாவட்டம் ஏற்பட்டிருக்கு சார். ஈரோடு 11 மாவட்டங்களில் வெள்ள பாதிப்பு இருக்குது சார். கடலூர் மாவட்டத்தில் கடகோடி மாவட்டம், கடலுக்கு இது வெள்ள நீர் வந்து கொள்ளிடம் ரிவர் வந்து திறக்கப்பட்ட நீர் கடலுக்கு போய் சேர்ற இடம். இது கடகோடி மாவட்டம். இதில் வந்து கடகோடி பகுதியில் இருக்கிற கிராமங்கள்லாம் பாதிச்சிருக்கு. 21 கிராமங்கள் பாதிச்சிருக்கு. 17 21 கிராமங்களில் கிட்டத்தட்ட 3500 பேருக்கு தொடர்ந்து உணவு பொட்டலம் வழங்கப்பட்டிருக்கு. கால்நடை வச்சுருக்கேன்னாங்க, கால்நடைக்கு தீவனம் வழங்குறதுக்கு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் சார்.
இப்போ கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கிராமங்களில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அது எந்த மாதிரி தமிழக அரசு வந்து பாதுகாப்பு நடவடிக்கை ஏற்படுத்திருக்கு?
21 கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு சார். 7 ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்கிறோம். டெப்டி கலெக்டர் ரேங்கில் 7 ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்கோம். 7 ஆஃபீஸருக்கு 3 3 கிராமங்கள் பிரித்து கொடுத்துருக்கோம். 24 ஹவர்ஸ் அங்கே இருக்க சொல்லியிருக்கோம். கிராம அலுவலர் அங்கே இருந்துட்டு இருக்காங்க. வட்டார வளர்ச்சி அலுவலரும் அங்கே இருந்துட்டு இருக்காங்க. அந்த கவனத்தில் இருக்குது. இவங்களுக்கு எந்த பாதிப்பு இனி வருங்க, இனி இப்போ தற்சமயம் வரல எந்த உயிர் சேதாரமும் இல்லை, கால்நடை சேதாரமும் இல்லை. இனி வருங்க நேரங்களில் அதிகப்படியான நீர் வந்தால் எந்த பாதிப்பு வந்தாலும் எங்கள் கவனத்துக்கு வரும். நிச்சயமாக பாதுகாப்பு வளையத்துக்கு உட்பட்டு இருக்காங்க.
இப்போ எவ்வளோ ரெஸ்கியூ டீம் எவ்வளோ போட்டிருக்கோம் சார்? இப்போ அது மாதிரி எந்த மாதிரி முடிவுகளில்
15 போட்டு ரெடியாக இருக்குது சார். அதிக தண்ணி வந்துன்னா எங்களுக்கு காவல்துறை இருக்காங்க, தீயணைப்பு காவல்துறை இருக்காங்க, தீயணைப்புத்துறை இருக்காங்க, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க. ஏதாவது தண்ணியில் பாதிப்பு ஏற்பட்டால் நிச்சயமாக அவங்க கரையை சேர்த்து கொண்டு வரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
அவங்க வந்து இப்போ பாதுகாப்பான இடங்கள் இருக்காங்களா? அவங்க தகவல் எந்த மாதிரி கொடுக்கப்படுது? அவங்களுக்கு எந்த மாதிரி அறிவிப்புகள் வழங்கப்படுது?
இங்கே 7 ஆஃபீஸர் இருக்காங்களே சார். 7 ஆஃபீஸர், கிராம நிர்வாக அலுவலர் விஓ இருக்காங்க, தாசில்தார் இருக்காங்க, ஆர்ஐ இருக்காங்க, அதுக்கு மேலே கிராம மக்கள் இருக்காங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது. எந்த 24 ஹவர்ஸும் எங்கள் கவனத்தில் இருக்குது சார். எந்த பிரச்சனை வந்தாலும் ஒவ்வொரு குடும்பமும் நேரடி கண்காணிப்பில் இருக்குது சார். எந்த பிரச்சனையும் வராது. வந்துன்னா நாங்கள் அவங்கள பாதுகாக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கைகள் அரசு இருக்குது, மாவட்ட நிர்வாகம் இருக்குது.